Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நாளைக்கு மார்கழி அமாவாசை. அதோடு பார்த்தீங்கன்னா அனுமன் ஜெயந்தி, அதாவது ஹனுமன் வந்து பிறந்த நாள், ரொம்ப முக்கியமான நாள். கண்டிப்பாக நாளைக்கு வந்து அனுமனை வந்து நம்ம போய் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்மளுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து தீரணும் அப்படின்னா அனுமனை கும்பிட்றதா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அனுமானுடைய பிறந்த நாளில் வந்து வெண்ணையும் வெற்றிலை மாலையும் சாற்றி பயபக்தியுடன் நம்ம வழிபட்டு வந்தோம் அப்படின்னா தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே வந்து நல்லபடியாக முடியும். கடன் தொல்லைகளும் நம்மளுக்கு வந்து தீரும். நல்ல வேலையும் பதவி உயர்வும் கிடைக்கப்பெறும். மார்கழி அமாவாசை மூலம் நட்சத்திர நாளில் ஆஞ்சநேயர் வந்து அவதரித்தார் என இந்து புராணங்கள் வந்து கூறுகின்றன. தென்னிந்தியாவில் நாளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹனுமன் ஜெயந்தி வந்து கொண்டாடப்படுறாங்க. இப்பூவுலகில் உள்ளவரை சிரஞ்சீவியாக வாழ்ந்து வரும் ஏழு பேர்களில் ஆஞ்சநேயரும் ஒருவர். ருத்ரனின் அம்சமாக பஞ்சபூதங்களின் ஒன்றான வாயு பகவானின் மைந்தனாக பஞ்சபூதங்களின் சக்தியையும் ஒருங்கே பெற்றவராக அவதரித்தவர். யாராலும் செய்ய முடியாத அசாத்தியமான செயல்களை எல்லாம் சர்வசாதாரணமாக செய்பவர் தான் ஆஞ்சநேயர். எங்கெல்லாம் ஸ்ரீராமம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயருடைய அனுகிரகம் எப்போதுமே அந்த இடத்துல வந்து நிறைஞ்சு இருக்கும். சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை வந்து அனைவருக்கும் பிடித்த ஒரு கடவுள் அப்படின்னா ஆஞ்சநேயர் தான். மனிதர்கள் முதல் நம்ம நம்மளை வந்து படைத்த கடவுள் வரை அனைவரையும் தன்னுடைய பார்வையால் நடுங்க செய்யும் சனீஸ்வரனையே வந்து ஆளை விட்டால் போதும் என்று ஓட வைத்தவர் வந்து ஆஞ்சநேயர். இதனாலேயே ஆஞ்சநேயரை வந்து வயது வித்தியாசம் இல்லாமல் வந்து அனைவருக்கும் எல்லாருக்குமே இந்த ஆஞ்சநேயரை வந்து பிடிக்குங்க. இறைவனிடத்தில் பக்தி செலுத்துவது எப்படி என்று பாடம் நடத்தியவர். தன்னுடைய பக்தியால் அந்த கடவுளையே வந்து பிரமிக்க செய்தவர். தன் மீது இப்படி கண்மூடித்தனமான பக்தி செலுத்தவும் இவ்வுலகில் பக்தன் ஒருவன் இருக்கிறாரே என்று ஆச்சரியப்படுத்தியவர். அதனால்தான் ஸ்ரீராமர் தன்னுடைய அவதார நோக்கம் நிறைவடைந்தவுடன் ஆஞ்சநேயரையும் ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயரையும் தன்னுடன் வைகுண்டத்திற்கு வரும்படி வற்புறுத்தியும் அதை மறுத்துவிட்டுத்தான் இப்பூவுலகிலேயே ஸ்ரீராம நாமத்தை ஜெபித்து கொண்டு பக்தர்களுக்கு நல்வழி காட்டிக்கொண்டிருப்பேன் என்று சிரஞ்சீவியாக வாழ்ந்து வருபவர் வந்து ஆஞ்சநேயர்.
ராம பக்தன் ஆஞ்சநேயர். அனுமனை வழிபடுபவர்களுக்கு பெரும்பாலும் வெண்ணெய் காப்பு வெண்ணெய் காப்பு செய்தும் வெற்றிலை மாலை சமர்ப்பித்தும் வழிபடுவது வழக்கம். அசோகவனத்தில் சீதையை கண்ட ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை வெற்றிலையை தூவி ஆசி வழங்கியதாலும் போரில் ஏற்பட்ட காயத்தினால் உண்டான வெம்மையை குறைக்கவும் ஆஞ்சநேயருக்கு வந்து சீதை வந்து வெண்ணெயை தடவி விட்டாங்க. ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பும் வெற்றிலை மாலையும் அணிவிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. எதனால் அப்படின்னா, ஆஞ்சநேயருக்கு ஏற்பட்ட காயத்தை வந்து சீதா பிராட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிலையும் வெண்ணையும் வச்சு தான் அந்த காயத்தை வந்து ஆற வச்சுருக்காங்க. அதனால தான் வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து வெண்ணையும் வெற்றிலை மாலையும் சாத்தி வழிபடுறாங்க. ஹனுமன் பக்தர்கள் தங்கள் காரியம் வெற்றி பெற வெற்றிலை மாலை சாற்றி வேண்டி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதற்கு ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. அன்னை சீதா தேவியை தேடி அலைந்த ஆஞ்சநேயர் கடைசியில் அவரை இலங்கையில் அசோகவனத்தில் சிம்சுகா மரத்தடியில் சோகமே உருவாக இருந்ததைக் கண்டு கலங்கினார். தான் பகவான் ஸ்ரீராமன் பிரானின் தூதுவனாக வந்திருப்பதை விவரித்து ஸ்ரீராமபிரான் கொடுத்த கணையாழியை சீதா தேவியிடம் கொடுத்து அவரிடமிருந்து சூடாமணியை பெற்று கொண்டார். அன்னை சீதா தேவியிடம் விடைபெற்று கிளம்பும் போது ஆஞ்சநேயரை ஆசிர்வதிக்க எண்ணினார். ஆனால் ஆசிர்வதிக்க அச்சதையோ புஷ்பங்களோ கிடைக்கவில்லை. அங்கே ஒரு வெற்றிலை கொடி படர்ந்திருப்பதை கண்ட ஆஞ்சநேயர் அதிலிருந்து சில வெற்றிகள் வெற்றிலைகளை பறித்து மாலையாக கோர்த்து அதை சீதா தேவியிடம் கொடுத்து என்னை ஆசிர்வதியுங்கள் அன்னையே என்று வேண்டு பணிந்து நின்றார். ஆஞ்சநேயரின் சமயோசித புத்தியை கண்டு மகிழ்ந்த அன்னை சீதா தேவி அந்த வெற்றிலை மாலையை ஆஞ்சநேயரின் கழுத்தில் அனுபவித்து என்றைக்கும் நீ சிரஞ்சீவியாக வாழ்வாயாக என்று ஆசிர்வதித்தார். அதன் காரணமாகவே பக்தர்கள் அனைவரும் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுவது வழிபட்டு வருவது மிக சிறந்த வா சிறப்பு வாய்ந்ததாக அமைந்துள்ளது. பகவான் கிருஷ்ணனுக்கு வெண்ணெய் எப்படி பிடித்தமானது ஒன்றோ அதுபோலவே ஆஞ்சநேயருக்கும் வெண்ணெய் மிகவும் பிடித்தமான ஒன்று. இதற்கு காரணம் என்ன தே என்ன என்று நம்ம பார்க்கலாம். அன்னை சீதா தேவியை காண ஆஞ்சநேயர் இலங்கையை சுற்றி வந்தபோது ராவணனின் வீரர்கள் வைத்த நெருப்பு இவரை ஒன்றும் செய்யவில்லை. இருந்தாலும் அந்த வெப்பத்தின் தாக்கத்தால் அவருடைய உடல் வந்து சூடானது. அதோடு ராவணனை எதிர்த்து ஸ்ரீராமபிரானும் லட்சுமணரும் போரிட்ட போது ஆஞ்சநேயரும் தன்னுடைய வானர படைகளோடு சேர்ந்து ராவணனின் படையுடன் போரிட்டனர். அப்போது ஆஞ்சநேயர் வந்து பிரம்மாண்டமான தோற்றத்தில் இருந்ததை பார்த்த இலங்கை வீரர்கள் அவர் மீது பல்வேறு வகையான கொடூரமான ஆயுதங்களை கொண்டு தாக்குதல் நடத்தினார்கள். இதனால் ஆஞ்சநேயரின் உடல் முழுவதும் ஏகப்பட்ட காயங்கள் உண்டானது. இருந்தாலும் இந்த காயங்கள் அனைத்தும் தன் இதயத்தில் குடிகொண்டிருக்கும் ஸ்ரீராமருக்காகத்தானே என்று நினைத்து அவற்றை அவர் கண்டுகொள்ளவில்லை. போரில் ராவணனை கொன்று ஸ்ரீராமபிரான் சீதி சீதா தேவியை சிறையிலிருந்து மீட்டவுடன் இருவரையும் பணிந்து வணங்கினார் ஆஞ்சநேயர். அப்போது அவருடைய உடல் முழுவதும் இருந்த காயங்களை பார்த்து பதறிய அன்னை சீதா தேவி வெண்ணெயை கொண்டு ஆஞ்சநேயரின் உடல் முழுவதும் பூசிவிட்டார். இதனால் அவரின் உடலில் இருந்த காயங்கள் மறைந்ததோடு அவரின் உடலில் இருந்த வெப்பமும் அந்த வெக்கையும் தணிந்தது. அன்னை சீதா தேவியின் செயலால் மனம் நெகிழ்ந்த ஆஞ்சநேயர் தனக்கு வெண்ணெய் சாற்றி வழிபடு வழிபடுபவர்களின் நோய் ஸ்ரீராம பிரானின் அருளால் முழுமையாக குணப்படுத்துவேன் என்று உறுதியளித்தார். அன்றிலிருந்து ஆஞ்சநேயரை தரிசிக்க செல்பவர்கள் வெண்ணெயை அவர் மீது சாற்றி வழிபடுகின்றனர். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபடுவதற்கு மற்றும் ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. தேவர்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த இரண்டு அசுரர்களை அழிக்க வேண்டி தேவர்கள் ஆஞ்சநேயர்களை ஆஞ்சநேயரை தேர்ந்தெடுத்து அவருக்கு உரிய ஆயுதங்களையும் கொடுத்தனர். ஸ்ரீராமர் தன்னுடைய வில் அம்பையும், சிவபெருமான், பிரம்மா, பிற கடவுள் கடவுள்கள் சேர்ந்து சக்தி வாய்ந்த மற்ற ஆயுதங்களையும் கொடுத்தனர். ஸ்ரீ கண்ணபிரான் வெண்ணெயை கொடுத்து, இந்த வெண்ணெய் உருகுவதற்குள் உனது காரியம் வெற்றியடையும், அசுரர்களை அழித்து நீதியை நிலைவா நிலைநாட்டுவாயாக என்று ஆசிர்வதித்தார். ஸ்ரீ கண்ணபிரான் ஆ ஆசீர்வதித்தது போலவே ஆஞ்சநேயரும் இரண்டு அசுரர்களையும் அழித்து வெற்றி வாகை சூடினார். இதனால் தான் பக்தர்கள் தாங்கள் நினைத்த காரியம் வெற்றியடைய ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபடுகின்றனர். எனவே அனுமன் பிறந்த நாளில் வெண்ணையும் வெற்றிலை மாலையும் சாற்றி ஆஞ்சநேயரை வழிபட்டால் தடைபெற்ற காரியங்கள் இனிதே முடியும், கடன் தொல்லையும் ஒழியும், நல்ல உத்தியோகமும் கிடைக்கும், பதவி உயர்வும் கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் சந்தோஷமும் நிம்மதியும் பெற்று மன நிறைவோடு வாழ்வார்கள். இதனால் நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆஞ்சநேயருடைய பிறந்த நாள். கண்டிப்பாக எல்லாரும் போய் ஆஞ்சநேயர் கோவிலில் வெற்றிலையும் வெண்ணையும் வாங்கி அவருக்கு கொடுத்து மனதார வந்து வேண்டிக்கிட்டு வாங்க. உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் கண்டிப்பாக நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.